எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து அசோக் பில்லர்லேருந்து மருதமலைக்கு எப்படி வந்தேன்ற வீடியோ தான் நம்ம இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த காணொலி முழுக்க முழுக்க கோயம்புத்தூரில் நான் ஒன் டே செலவு பண்ணேன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அசோக் பில்லர்லேருந்து ஒரு அஞ்சு மணி வாக்கில் கிளம்புனேன். கிளம்பாக்கம் வர்றதுக்கே மணி ஏழு ஆயிடுச்சு. ஏழு மணிலேருந்து ஏழு மணி பஸ்ஸு நான் ஆல்ரெடி முன்னாடியே டிஎன்எஸ்இடிசியில் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து நான் ரிசர்வேஷன் முன்னாடியே பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஏன்னா சாட்டர்டே சண்டேல எப்பயுமே எல்லா கோயிலுமே கூட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வர்றதா இருந்தால் முன்னாடியே புக் பண்ணுறது நல்லது. அதாவது சென்னை டு கோயம்புத்தூர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஐநூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஆச்சு புக் பண்ணுறதுக்கு. ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு நார்மல் அல்ட்ரா டீலக்ஸ் தான். கிளாம்பாக்கத்தில் ஏழு மணிக்கு பஸ் எடுத்தாங்க. எடுத்து வந்து ஹோட்டலில் ஒரு இடத்துல போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து ஆறு மணிக்கு தான் வந்து நம்மளை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. நீங்கள் காந்திபுரத்துலேருந்து டேரெக்டாக வர்றது இருந்தால் எழுபதாம் நம்பர் பஸ் பிடிச்சிங்கன்னா நம்ம மருதமலை அடிவாரத்துலேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு சப்போஸ் நீங்கள் மொட்டை எதனா அடிக்கணும்னா கீழே அடிச்சுக்கலாம். அப்படின்னா ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இடம் இருக்குது. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து வர்றதா இருந்தால் ஒரு எட்நூறு படிக்கட்டு வந்து நீங்கள் மேலே ஏறி வரணும். ஏ அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம காந்திபுரத்துலேருந்தே பஸ் இருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலுமே காந்திபுரத்துலேருந்து வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு நம்ம மருதமலை அடிவாரத்துக்கே இருக்குது. நான் காலைல வரும்போதே செம கூட்டமாக இருந்துச்சு. அப்படி சப்போஸ் உங்களால் வந்து நடக்க முடியல, என்னால் மலை ஏற முடியல அப்படின்னா உங்களுக்கு கீழே இருந்தே மேலே வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதில் வந்து வரலாம். ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க மேலே வர்றதுக்கு மட்டும். மறுபடியும் வந்து கீழே இறங்குறதுக்கு பத்து ரூபா. ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் உங்களால் நடக்க முடியலன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் வர்றதா இருந்தால் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா காலியாக இருக்குது. விரைவு தரிசனம் மற்றும் பொது தரிசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். விரைவு தரிசனம் வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் மேலே சில வீடியோஸ் கிளிப்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாம்பாட்டி சித்தர் உங்களுக்கே தெரியும். மருதமலை வந்து பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் வந்து இங்கே தவம் பண்ணியிருக்காரு. அந்த இடமும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு போங்க. முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே வந்து யாரையும் படிக்கட்டில் அலோவ் பண்ணுறதில்ல. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்ன்றதுனால ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதேமாதிரி ஏழு மணி வரைக்கும் தான் பஸ்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் வர்றதா இருந்தால் அதுக்குள்ளேயே வந்து சாமி தரிசனம் பார்க்குறது நல்லது. நான் பஸ்ஸுன்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழேருந்து மேலே வருது பார்த்திங்களா, அந்த பஸ்ஸு சொன்னேன் நான். அது வந்து ஏழு மணி வரைக்கும் தான் கீழேருந்து மேலே அலோவ் பண்ணுறாங்க. நான் வந்து எப்படி போனேன்னு பார்த்தீங்கன்னா போகும்போது வந்து நான் பஸ்ஸில் போயிட்டேன். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டெப்பில் இறங்கிட்டு உங்களுக்கு அப்படியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ நான் இந்த மாதிரி பேசுகிறது. இதை சப்போஸ் எதனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சாரி, மன்னிச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.